நமச்சிவாய, வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். பலரும் தங்களுடைய பெயருக்கு கையெழுத்து போடும் இடத்தில் வருகை பதிவேட்டில் கையெழுத்து போடுகிறார்கள், உறுதிமொழி பத்திரத்தில் கையெழுத்து போடுகிறார்கள், பேங்குக்கு போனால் அங்கே செக்கில் கையெழுத்து போடுகிறார்கள், அந்த ஃபார்மில் கையெழுத்து போடுகிறார்கள். எல்லா இடத்திலும் இந்த கையெழுத்து முக்கியம். ஒருவர் எப்படி கையெழுத்து போட வேண்டும் என்பதற்கு ரேகை சாஸ்திர நூல்கள் சில அறிவுரைகள் கூறுகின்றன. ஸோ ஒருவர் எப்படி கையெழுத்து போட்டு முடிக்க வேண்டும் என்பதை பற்றி இன்று தெரிந்து கொள்வோம். கையெழுத்து பற்றிய ஆராய்ச்சியை ஆங்கிலத்தில் கிராஃபாலஜி என்று சொல்வார்கள். மூளையின் செயல்பாடுகளே உடலின் அவயங்களை இயக்குகின்றன. ஆக உடல் உறுப்புகளின் செயல்களை கணிப்பதன் மூலம் நம் சிந்தனைகள் எப்படியானவை, அந்த சிந்தனைகளின் விளைவால் எதிர்காலம் எப்படி அமையும் என யூகிக்க முடியும் என்கிறது இந்த கிராஃபாலஜி. ஒருவரது சிந்தனையும் அதன் வினையான செயல்பாடுகளையும் கையொப்பம் பிரதிபலிக்கும். தக்க முறையில் கையெழுத்து இடப்பழகுவதன் மூலம் நமது மூளையும் நலம்பட சிந்திக்க பழகும். அதன் விளைவு நமக்கு நலமாகவே அமையும் என்கிறது கிராஃபாலஜி சாஸ்திரம். நமது கையெழுத்து கோழிக்கிருக்கலாக இருக்கக்கூடாது, தெளிவாக இருப்பது அவசியம். கிறுக்கலான கையெழுத்துக்கு உரியவரது வாழ்க்கை குழப்பமாகவே இருக்கும். கையெழுத்து ஆரம்பமாகும் இடத்திலிருந்து 45 டிகிரி கோணத்தில் மேல் நோக்கி சென்று முடிய வேண்டும். ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் அமையும் கையெழுத்தை கொண்டவர்களுக்கு வாழ்வில் இன்ப துன்பங்கள் சமமாக அமையும். கையொப்பம் முடியும் போது கீழ்நோக்கி சறுக்கலாக அமைவதாக இருக்கக்கூடாது. கையொப்பம் போட்டுவிட்டு இறுதியாக முற்றுப்புள்ளி வைப்பது கூடாது. அதேபோன்று கையொப்பத்தின் கீழ் அடிக்கோடு இடுவதையும் தவிர்த்தல் வேண்டும். பெயரின் கடைசி எழுத்தை கீழ்நோக்கி நீட்டி கையொப்பத்தை நிறைவு செய்வது கூடாது. கீழ்நோக்கி முடியும் எழுத்தாக இருந்தாலும் அதன் அறமுனையை சற்றே மேல் நோக்கி நீட்டி முடிப்பதுதான் நமக்கு நன்மையை தரும். ஆகவே இனி ஒவ்வொருவரும் தன் கையெழுத்து போடும்போது இதை நினைவில் கொண்டு கையெழுத்தின் இறுதி எழுத்து கீழ்நோக்கி இருந்தாலும் மேல் நோக்கி இருந்தாலும் கீழ்நோக்கி முடிப்பதை தவிர்த்துவிட்டு சற்றே மேல் நோக்கி நீட்டி முடிப்பது நமக்கு பாசிட்டிவான சிந்தனைகளையும் நன்மையான பலன்களையும் கொடுக்கும். இதை நன்கு கவனித்துக் கொள்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.